Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அவரை நம்பி பரிபூர்ண சரணாகதி அடைந்த பக்தர்களுக்கு எப்போதும் பாபாவால் தந்து அருளப்படும். நாம பாபாக்கு எப்பவுமே நம்பிக்கையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நாம் நம்பிக்கையோட பொறுமையையும் சேர்த்து கடைபிடிச்சோன்னா பாபாவினுடைய அருளுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் உரிய குழந்தையாக நாம் எப்பவுமே இருப்போம். பாபா தன் பக்தர்கள் கிட்ட கேட்ட காணிக்கையே இது மட்டும்தான். நம்பிக்கையையும் பொறுமையையும் எனக்கு காணிக்கையாக தாங்கன்னு தான் பாபா தான் வாழ்ந்த காலத்தில் மசூதியில் அமர்ந்து கொண்டு பக்தர்களிடம் வசூலித்த காணிக்கை. இப்பவும் பாபா நம்மளோட வாழ்ந்துட்டுருக்கிறாரு. யார் அவரை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு பிரத்யக்ஷமாக அவர் தோன்றி அருள் புரிகிறார். இதுக்காக பாபா நேரில் வரணுங்கிறது இல்லை. பாபா எந்த ரூபம் வேணாலும் எடுத்துக்குவார். இங்கே நமக்கு வேண்டியது நம்பிக்கை மட்டும்தான். நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாத்தையும் தந்தருள்வதற்கு பாபா எப்போவுமே தயாராக இருக்கிறாரு. அதை பெறக்கூடிய தகுதியைத்தான் நாம் எப்போவுமே வளர்த்துக்கணும். எதை வேணாலும் நம்மளால் பெற்றுவிட முடியும். ஆனால் ஒரு குருவினுடைய பரிபூர்ண கருணையை பெறுவது ரொம்பவே கடினம். நாம் பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தாதான் குருவினுடைய ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்கும். ஏன் பாபாவினுடைய படத்தை தரிசனம் பண்ணணும், பாபாவை வணங்கணும்னா கூட நாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். நல்லவங்களாக இருக்கணுங்கிறத விட புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த ஜென்மத்தில் நாம் என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும் பூர்வ புண்ணியம் நமக்கு இருக்கணுங்க. பூர்வ ஜென்மத்தில் நாம் என்ன பண்ணோன்னு சொல்லி நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதுதான் மகான்களுடைய கருணை. மகான்களுக்கு மட்டும்தான் தெரியும் நாம் இதுக்கு முன்னால் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது. நல்லவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்களே, கெட்டவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி புலம்புற நிறைய பேரை நாம் பார்த்துருக்குறோம். இப்போ நல்லவங்களா இருக்கிறவங்க பூர்வ ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ என்ன பாவம் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? இது மகான்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் இந்த ஜென்மத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறதை நாம் பார்க்குறோம். ஆனால் கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை கழிக்கிறதுக்கான ஒரு வழி. அதைத்தான் பாபா தன்னுடைய சாய் சச்சரிதத்தில் கூறியிருப்பார். ஒரு பக்தர் வந்து பாபா கிட்ட சொல்வார், பாபா என்னுடைய இந்த வலியும் வேதனையும் தாங்க முடியல, நான் இன்னொரு ஜென்மம் எடுத்து கூட நான் இதை கழிச்சுக்கிறேன், என்னை இந்த கஷ்டத்துலேருந்து விடுவிச்சு கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் இறக்குறதே மேலுன்னு சொல்லி அழுவார். அப்போ பாபா சொல்வார், இதுக்காக நீ ஏன் திருப்ப திருப்ப ஜனனம் எடுக்கணும், கஷ்டத்தை அனுபவித்து தீத்துடு, இந்த வலி வேதனை கூட உன்னுடைய கர்மவினை பயன்தான், இதை அனுபவித்து தீக்கணுமே தவிர்த்து இதிலிருந்து தப்பிச்சு ஓடணும்னு சொல்லி நினைக்காத. உனக்கு என்ன, இந்த நோயிலிருந்து நீ விடுபடணும், நான் உனக்கு பரம கருணை புரிந்து இந்த நோயிலிருந்து உன்னை விடுவிப்பேன், என் மேலே நம்பிக்கை வையின்னு சொல்லி அந்த தினத்திலேயே அவருக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுத்து உடனே எல்லாம் சரியாயிடாது. அவருக்கு அந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் அந்த நோயிலிருந்து அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் விடுவிச்சு வரக்கூடிய ஒரு வாரத்துக்குள்ள நீ இதிலிருந்து பரிபூர்ணமாக விடுபட்டுருவ, நீ குணமாயிடுவேன்னு சொல்லி பாபா அந்த பக்தரை குணப்படுத்துவார். சாகணும்னு நினைக்கிறவங்கள கூட பாபா இந்த மாதிரியான நம்பிக்கையை கொடுத்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் சச்சரிதத்தின் மூலமாக அறியலாம். நிறைய விஷயங்கள் சச்சரிதத்தில் அடங்கி இருக்குங்க. இதன் மூலமாக பாபா என்ன உணர்த்துறாருன்னா, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும். இதை தான் பாபா சொல்கிறாரு, சந்தோஷம் வந்தால் துள்ளி குதிக்காத, கஷ்டம் வந்தால் செத்து போயிடணும்னு சொல்லி நினைக்காத, வாழ்க்கையை வாழ்ந்து தான் பாரேன், கஷ்டத்தை அனுபவித்து தீத்துடு. இன்னைக்கு கஷ்டம் இருக்குன்னா இது முடிஞ்சு நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கோ. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கை மட்டும்தான் குறைச்சலாக இருக்குது. நான் நிறைய பேரை பார்க்குறேன், வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் வந்தால் நாம் இந்த வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது, வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, ஆனால் பொறுமைங்கிறது இல்லாததுனால தான் இந்த மாதிரியான தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அவசரப்படாமல் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருக்கிறவங்கள சத்குரு சாய்நாதர் நிச்சயமாக காப்பாற்றுவார். நீங்கள் இப்போ கூட கேட்கலாம், நீங்கள் சொல்லிடுறீங்க கஷ்டப்பட்டு பாருங்க தெரியும் அப்படின்னு சொல்லி. யாருக்குங்க இல்லை கஷ்டம்? நமக்கு நாம் படுற கஷ்டம் தெரியுது, ஆனால் எதிரில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். வெளியில் அதை காமிச்சிக்காம எத்தனையோ பேர் அரிதாரம் பூசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயும் கஷ்டம் இருக்குங்க. எப்படி பகல் இரவு இருக்கோ அது போலத்தான் வாழ்க்கையில் கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இருட்டாவே இருந்துருதா என்ன? இல்லையே. இப்போ இரவு அப்படின்னா அடுத்தது சூரியன் வந்த உடனே வெளிச்சம் வந்து பகல் விடியுது இல்லையா? அது போல தான் கஷ்டம் தீர்ந்து நமக்கு சந்தோஷமும் சௌபாகியமும் கடவுளால் அருளப்படும். ஆனால் அந்த நேரம் வர வரைக்கும் நாம் கொஞ்சம் நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காத்திருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதையே நினைக்கிற நம்ம போன்ற பக்தர்களுக்கு மகான்களாகிய சாயிநாதர் ஆகட்டும், எந்த மகானை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அவங்க எப்போவுமே கைவிட மாட்டாங்கங்க.
நம்மளுடைய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் தக்க தருணத்தில் வந்து நமக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதை தந்தருள்வார்கள். நாம் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காத்திருக்கணும். இதுக்கு நாம் பெருசாக எதுவும் செய்ய வேண்டாம். நாம ஜபம், கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் போதுங்க, நமக்குள்ள நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். நாம் என்ன விஷயத்தை செய்கிறோமோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நாம ஜபம் செய்யறதன் மூலமாக இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னென்னைக்கும் நமக்கு அது உறுதுணையாக இருந்து காப்பாற்றும். பகவன் நாமமும் சரி, சாயி நாமமும் சரி, நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை நம்மளை சுற்றி போடும். எப்போ ஆபத்து வரும்னு சொல்லி தெரியாதுங்க. நாம் நடந்து போகிறோம், நடந்து வரோம், வண்டியில் போகிறோம், வண்டியில் வரோம், ஏன் பெரிய பயணம் கூட செய்கிறோம். ஆனால் எந்த பயணத்துலேயும் சரி நமக்கு உறுதுணையாக இருக்கிறது சத்குருவுடைய அருட்காப்பு மட்டும்தான். இதை நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கடவுளை எப்பவும் மனசில் நிறுத்தணும். கடவுளுடைய நாமம் எப்போதும் நம் நாக்கில் இருக்கணும். இதை செஞ்சால் போதுங்க, கடவுளும் சரி சத்குரு சாயிநாதரும் சரி நம்மளோடவே இருந்து நம்மளை பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பெறுவோம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. சாய்ராம்.